இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவர் ஃபோட்டோ, நான் இங்கே ஃபோட்டோ போட்டு இருப்பேன் பாருங்க. இவர் ஃபோட்டோ தான் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சோஷியல் மீடியா எடுத்தாலும் சரி, இப்போது இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை யூடியூபாக இருக்கட்டும், இல்லை எந்த சோஷியல் மீடியா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இவர் ஃபோட்டோ தான் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. நானும் என்னடா எந்த யூடியூப் சேனலில் ஓப்பன் பண்ணாலும் இவரை பற்றியே வீடியோ வருது. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தீங்கன்னா மீம்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபோட்டோஸாக இருக்கும், நிறையா பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. நானும் இவர் யாருடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் தேடி இருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா இவர் யார், இவர் எதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேமஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவர் பார்த்தீங்கன்னா அந்த தேவர் மகன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு போஸ்டரில் சிவாஜி பார்த்தீங்கன்னா சேர்ல உட்காந்துருப்பார், பின்னாடி கமலஹாசன் பார்த்தீங்கன்னா பின்னாடி நின்றுருப்பார். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டிருக்காரு அவர் சோசியல் மீடியாவில். அதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாபான யூடியூபராக இருக்கட்டும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் யார், இவர் என்ன பண்ணனால இந்த இவ்வளோ ஃபேமஸ் ஆயிருக்காரு அப்படின்னு எல்லாம் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே இவர் யார், எதனால ஃபேமஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா A to Z உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி வாங்க, இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறவர். இப்போ நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ கேமிங் வீடியோவாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் எப்படி சொல்கிறது ஒரு கேம் விளாண்டு இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைன் கேம் அதெல்லாம் விளாண்டு பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இவரும் பார்த்தீங்கன்னா செஸ்ஸு ஆடி இப்போ ஆப்போசிட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கூட ஆன்லைனில் செஸ் விளையாடி வீடியோ போடுறவர். சரிங்களா? இவருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நான் இவ்வளோ சொல்லிட்டு அவர் இன்ஸ்டாகிராம் பேர் என்னன்னு சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இவர் இன்ஸ்டாகிராம் பேர் பார்த்தீங்கன்னா கூஃப்சி சின், அதான் பார்த்தீங்கன்னா இவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட். சரிங்களா? அதில் அவர் என்னென்ன வீடியோஸ் போட்டிருந்தாருன்னா, இப்போ நம்ம ஏரியா ஃப்ரெண்ட்ஸோட பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்போ நம்ம ஏதாச்சும் போட்டி விளாட்றோம்னா வச்சுக்கோங்க. இப்போ அந்த போட்டியில் நம்ம தோத்துட்டோம்னா ஏதாச்சும் நம்ம ஃபன்னாக ஏதாச்சும் டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஃபன் ஆக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் நம்ம பண்ண சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தான் இவர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செஸ் கேம் இருக்குல்ல அது விளாண்டு இப்போ ஆப்போசிட்லேருந்து இப்போ யாராச்சும் சேலஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கூட பார்த்தீங்கன்னா செஸ் விளாட்றாரு. விளாண்டு அது யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க இப்போ தோத்தாங்களா அவங்க பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடணும். இப்போ ஜெயிச்சவங்க சொல்கிற பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க டான்ஸ் ஆடணும். இது பார்த்தீங்கன்னா வீடியோவை எடுத்து அவர் அவர் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போது இவரை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இவர் யார்கிட்டையும் தோத்ததில்லை அவ்வளோக்கு.
இப்போது இவர் கூட விளாண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தோற்று போயிருக்காங்க. தவிர இவரை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் தோக்கடிச்சது இல்லை. இவர் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டாஸ்க்லாம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கு மேலே வெறி இருக்கும். இப்போ வெறினா இப்போ எப்படி சொல்கிறது, இப்போது நமக்கு இப்போ நீங்கள் ஒருத்தங்களுக்கு டிவி பார்க்க பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா படம் பார்க்காம இருக்க முடியாது, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாடாமல் இருக்க முடியாது. அது எந்த டைமாக இருக்கட்டும் இல்லை எந்த நாளாக இருக்கட்டும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணாமல் அவங்களால இருக்க முடியாது. அதே மாதிரி தான் இவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த செஸ் கேமு இப்போ யாராச்சும் இப்போ ஆன்லைனில் வந்து இவரை சேலஞ்சு பண்ணாங்கன்னா அது நைட்டு 1 மணியாக இருக்கட்டும் இல்லை 2 மணியாக இருக்கட்டும், நீங்கள் எப்போ சேலஞ்சு பண்ணுறீங்களோ அவர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்து கேம் விளாடுவார். கேம் விளாட்றதோட மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுவார்னா, இப்போ நீங்கள் தோக்குறோம் நான் சொல்லியிருந்தேன்ல, இப்போ தோக்குறவங்க பார்த்தீங்கன்னா ஜெயிச்சவங்க சொன்ன பாட்டு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடி அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனுப்பி விடணும். அதையும் பார்த்தீங்கன்னா இவரோட சோஷியல் மீடியாவில் போட்டு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன், அது பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அவர் சொன்ன இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் பேர் பார்த்தீங்கன்னா கூஃபி செயின், இதுதான் பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் நேம். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அதை விசிட் பண்ணி பாருங்க. சரி, நீ ஃபஸ்ட்டு சொன்னீல இவர் எதனால ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு, அது ஏன் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், அவர் எதனால் ஃபேமஸ் ஆனார், இவர் என்ன பண்ணுறாரு, அவர் யூடியூப், அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவரை எப்படி ஃபேமஸ் ஆனார், அவர் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் பேர், இதெல்லாம் சொல்லிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் எதனால் ஃபேமஸ் ஆனார்னா, இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா இப்போ யாராக இருந்தாலும், இப்போ நீங்களாக இருக்கட்டும் இல்லை நானாக இருக்கட்டும், இப்போ ஒருத்தங்கள்கிட்ட நம்ம தோத்துட்டே இருக்கோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெறிங்கிறது வரும். அது சும்மா ஒரு காமெடியாக நான் சொல்கிறேன். இப்போது அவர் இப்படி தோக்கவே அடிக்க முடியலையே, இவரை தோக்கடிக்க, இப்போ அவர் தோக்கிறத பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டங்கள் இருக்கும். எப்படி சொல்கிறது, இவர் தோக்கவே மாட்டாரா, இவர் என்ன அவ்வளோ பெரிய பிளேயரா, அந்த மாதிரி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்களே. அதே மாதிரி தான் அவங்க தோத்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுக்கு கமெண்ட்ல வந்துட்டு எப்படி சொல்றது வந்து கமெண்ட்ல உன்னை அழிக்கிறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் போட்டு விட்டாரு. ஏதோ அவர் பார்த்தீங்கன்னா ஏதோ மைண்ட் செட்டில் அவர் போட்டு விட்டாரு. ஆனால் இவர் போட்டது பார்த்தீங்கன்னா நம்ம செஸ் விஸ்வநாத் ஆனந்த் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இவர் செஸ் பிளேயரு, அவர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய ஜெயிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி கொடுக்குற ஃபாலோ கொடுத்துருக்காரு இன்ஸ்டாகிராமில். அது பார்த்தீங்கன்னா அது சரியான வைரல் ஆயிடுச்சு. வைரல் ஆனது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் ஃபோட்டோவே பார்த்தீங்கன்னா அவரும் செஸ் ஜாம்பவான் ஆனந்த் இருக்கார்ல, அவரும் இந்த கூஃபி செயின் இருக்கார்ல, இவரும் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் அந்த சிவாஜி உட்காந்துருக்கிற மாதிரி கமல் நிற்கிற மாதிரி அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரீக்ரியேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்க போட்டிருந்தாங்க. அதான் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய ஒரு வைரல் டாக்காக போயிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ஃபோட்டோ போட்டாங்க. ஆனால் ஃபோட்டோ போட்டதோடு இல்லாமல் இப்போ அவங்க ரெண்டு பேர் செஸ் விளாண்டாங்களா இல்லை இல்லையான்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியல. அது பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்குது. ஏன்னா இவரை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் தோக்கடிச்சது இல்லை. ஆனந்த், அவர் விஸ்வநாத் ஆனந்த் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் லெஜண்ட் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் செஸ் விளாண்டாங்களா, அதில் யார் தோத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ரிவீல் பண்ணலை. என்ன கேட்டிங்கன்னா அவர் யார் தோத்தாங்க அப்படிங்கிறத ரிவீல் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் ஜெயிச்சிட்டே இருந்திருக்காரு கூஃபிஷன். அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தோத்துருப்பார். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா லெஜண்ட் விஸ்வநாத் ஆனந்துங்கிறது. ஆனால் என்னை கேட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்துல யார் தோத்துருக்காங்க அப்படிங்கிற அது ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கீழே கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெக்வெஸ்ட்டாக அவர்கிட்ட வைக்கலாம் கியூபிஷன்ட்ட. இப்போது அந்த வீடியோவில் யார் தோத்தாங்க அப்படிங்கன்னு அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ண சொல்லி நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லார் சார்பாக நான் அவர்கிட்ட கேட்குறேன். இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவருக்கு யாராச்சும் அவங்க ஃபாலோவராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கூட அவருக்கு ஷேர் பண்ணி விட்டு நம்ம எப்படி சொல்கிறது, நம்மளை கோரிக்கையை அவர்கிட்ட வைக்கலாம். எப்படி சொல்கிறது, இந்த கோரிக்கையை அவர்கிட்ட வைக்கலாம். ஏன்னா அது யார் தோத்தாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தானே நம்மளுக்கு ஆனந்தமாக இருக்கோ இல்லையோ, அவர்கிட்ட தோத்துருப்பாங்களா அவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆனந்தமாகவே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இப்போ அவரை தோக்கவே அடிக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்கள்ட்ட தோத்தவங்க நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கம்ப்யூட்டர் வச்சு விளாண்டுருக்காங்க, அதுக்கப்புறம் ஏஐ வச்சு விளாண்டுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் கூட எப்படி சொல்கிறது அது அவங்க கூட விளாண்டுருக்காங்க. அதையும் பார்த்தீங்கன்னா அவர் க்யூட்டாக எடுத்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு. அவர் ரியாக்ஷன்னு பண்ணுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ சும்மா செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதெல்லாம் தான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி சொல்லலாம்னு நினச்சேன். ஏன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே இவர் யார், எதனால இவர் வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருந்திருப்பீங்க, கரெக்டுங்களா? அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாச்சும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை தாராளமாக கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி தான் இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க, சரிங்களா? உங்களை இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன்.